வணக்கம் தோழர்களே. மும்பை மாநகராட்சி தேர்தல்ல பல உள்ளடி வேலைகளை செய்து பாஜக வென்றிருக்கிறது. வாக்கு திருட்டு ஒன்றும் பாஜகவுக்கு புதிதில்லை. மெஷின்ல உள்ளடி வேலை பார்த்து நிறைய வாக்குகளை உள்ள போடுறது ஒண்ணு. போன எலெக்ஷன்ல மையவே ஃப்ராடுத்தனம் பண்ணி கையில வச்சிருக்கான். சாதாரண மைய வச்சுட்டு அதை அழிச்சிட்டு திரும்ப திரும்ப ஓட்டு போட்டிருக்க ஒரு கும்பல். ரெண்டாவது மெஷினவே மாத்திருக்கானுங்க. புதுசா PADU என்கிற ஒரு மெஷினை சேர்த்திருக்கான் வாக்குப்பதிவு எந்திரத்துல. இதெல்லாம் தாண்டி வாக்குப்பதிவு மையங்கள்ல வேலை பார்க்கிற அதிகாரிகள் வாக்கு எந்திரத்துக்கு பக்கத்துல உட்காந்து ஓட்டு போட்டிருக்கான். என்ன நடந்துட்டு இருக்குங்க இங்க? இந்திய தேர்தல் ஆணையத்தின் உதவியோடு பாஜக தேர்தலை திருடி கொண்டிருக்கிறது. அது வாக்க திருடல, தேர்தலையே திருடிட்டு இருக்கு. புதிய புதிய விஷயங்களை திருடுவதற்கு பயன்படுத்திட்டு இருக்கு. புதுசு புதுசா ஆட் ஆயிட்டே போகுது. முன்னாடி வாக்குப்பதிவு எந்திரத்தில் காலையில 7 to 8 அதிகமான வாக்குகள் விழும். சாயந்தரம் 5 to 6 அதிகமான வாக்குகள் விழும். லட்சக்கணக்கான வாக்குகள் விழும். ஏன்னா இதெல்லாம் செட் பண்ணி அவங்களே உட்காந்து டொப்பு டொப்பு டொப்புன்னு போட்டுறது. இது ஒரு மாதிரியான வாக்கு திருட்டு. இதுக்கு பின்னாடி நாங்க விவி பேட் எல்லாம் பயன்படுத்த மாட்டோம். விவி பேடுனா என்ன? நீங்க யாருக்கு ஓட்டு போட்டீங்களோ அந்த ஓட்டு போட்ட சீட்டு வந்து விழுந்து கிடக்கும். ஒருவேளை வாக்கு எண்ணிக்கையில நமக்கு குளறுபடி இருக்குன்னு நம் சந்தேகம் வந்தா நாம விவி பேடை எண்ணிக்கலாம், அதுல இருக்கிற சீட்டை எண்ணிக்கலாம். ஒரு தொகுதியில 5 இடங்களில் விவி பேடை எண்ண முடியும். இதுக்கான வாய்ப்பு இருந்தது. இப்ப அதெல்லாம் தூக்கியாச்சு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஏற்கனவே இந்த வாக்கு எந்திரத்தின் மூலமாக வாக்கு திருட்ட ரொம்ப எளிமையா செஞ்சிட்டு இருந்த இந்த கும்பல் இன்னைக்கு இன்னொரு வேலையும் சேர்த்து செய்திருக்கிறது. அது PADU என்கிற ஒரு எந்திரத்தை உள்ள திணிச்சிருக்கு. நமக்கு என்ன கவலை இருக்கு அப்படின்னா, இந்தியாவினுடைய ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கிறது மட்டும் இல்ல, தேர்தல் அரசியலவே காணாமாக்கிட்டு இருக்கிறாங்க. தேர்தல் அரசியல் தான் ஜனநாயகத்தினுடைய வேர் நான் நினைக்கிறேன். ஏன்னா என்னை ஆளக்கூடியவர்களை நான் தேர்வு செய்வேன் என்கிற மிகப்பெரிய அதிகாரம் மக்கள் கையில இருந்தது. இந்த அதிகாரத்தை உடைத்து என்னை யார் தேர்வு செய்யணும்ன்றதை நான் தான் தேர்வு செய்வேன். அதனாலதான் இவங்க என்ன கொண்டு வந்தாங்க, SIR கொண்டு வந்தாங்க. தீவிர வாக்காளர் திருத்த பட்டியல் அப்படின்ற பேர்ல இங்க இருக்கிற உழைக்கும் மக்களை எல்லாம் வாக்கு உரிமையில இருந்து தூக்கி எறிஞ்சாங்க. சிறுபான்மை மக்களை தூக்கி எறிஞ்சாங்க, பெண்களை தூக்கி எறிஞ்சாங்க, எதிர்கட்சிகளை தூக்கி எறிஞ்சாங்க. குஜராத்லயும் உத்தரப்பிரதேசத்துல மட்டும் லட்சக்கணக்கான இஸ்லாமியர்கள் வாக்கு உரிமையிலிருந்து தூக்கி எறியப்பட்டிருக்காங்க. தமிழ்நாட்டுல 1 கோடி பேர் மிக அதிகமாக எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்கள்ல வாக்கு திருட்டுக்கான இந்த SIR படிவத்தை கொண்டு நீக்கப்பட்டவர்கள் 1 கோடி பேரு. இவ்வளவும் செஞ்சுட்டு ஏற்கனவே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு தெரியும். ஜெயிச்ச எம்எல்ஏக்களை வாங்குறது, congress ல இருக்கிற ஆளுகளை இங்க தூக்கி போட்டு இங்க ஜெயிக்கிறது, கோர்ட்டு மூலமா ஜெயிக்கிறது, ஆளுநர்களை வந்து பதவியேற்க அழைப்பு விடுத்து அதன் மூலமா உள்ள போய் செய்யறது, எல்லா திருட்டுத்தனத்துக்கு அப்புறமும் வாக்கு எந்திரத்தை பயன்படுத்தி, அதனால SIR பயன்படுத்தி PADU அப்படின்ற ஒரு மெஷினையும் கொண்டு வந்துட்டான். அங்க நடந்துட்டு இருக்கு. 8 வருஷம் கழிச்சு மும்பை மாநகராட்சி எலெக்ஷன் நடக்குது. இந்த மும்பை மாநகராட்சி எலெக்ஷன், அதாவது ஒட்டுமொத்த மகாராஷ்டிரா உள்ளாட்சி எலெக்ஷன்ல மும்பை மாநகராட்சி சிவசேனாவினுடைய கோட்டை. மும்பை மாநகராட்சிக்குள்ள வேற எந்த கட்சியும் ஜெயிக்க முடியாது. மும்பை மாநகராட்சி ஒரு மிகப்பெரிய வர்த்தக தொழில் நகரம். இந்தியாவிலே முதலிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு நகரம் தொழில்துறையில. இந்த நகரத்தை கைப்பற்றுவது என்பது ஒட்டுமொத்த வணிகத்தை கைப்பற்றுவதை போல. எனவேதான் இங்க எப்படியாவது ஜெயிக்கணும் அப்படின்றதுல எல்லா கட்சிகளும் போட்டி போட்டாங்க. இத்தனை ஆண்டுகளாக சிவசேனாவினுடைய கோட்டையாக மும்பை மாநகராட்சி இருந்தது. இன்னைக்கு என்னென்னலாம் வேலை பார்த்திருக்கிறாங்க? ஓட்டிங் மெஷின் இருக்கு. அங்க வேலை பார்க்கிற அதிகாரிகள் எங்க உட்கார்ந்துருப்பாங்க? நாம போய் ஓட்டு போடுற இடத்த மறைச்சு வச்சிருப்பாங்க. நாம ஓட்டு போட்டு வருவோம். அதிகாரிகள்லாம் தள்ளி உட்கார்ந்துருப்பாங்க, நமக்கு யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. இதுதான் வாக்கு செலுத்துகிற முறை, வாக்குச்சாவடியில் நடக்கிற முறை. ஏற்கனவே வாக்குச்சாவடிக்குள்ள இருந்த சிசிடிவி ஃபுட்டேஜ், கேமராவில் பதிவு பண்றது எல்லாத்தையும் 45 நாள்ல அழிக்கிறோம் அப்படின்னா அழிச்சுக்கிட்டு இருக்கு தேர்தல் ஆணையம். அதெல்லாம் பயன்படுத்தவே முடியாத அளவுக்கு எதிர்கட்சிகளை காவு வாங்கிட்டு இருக்கு தேர்தல் ஆணையம். இப்ப என்ன பண்றாங்க, தேர்தல் அதிகாரி ஒரு அம்மா சேரை போட்டு வாக்குப்பதிவு நடக்கிற இடத்துல சேரை போட்டு உட்காந்துருக்குங்க. என்னங்க நடந்துட்டு இருக்கு? வாக்குப்பதிவு ஒரு தனி மனிதனுடைய சுதந்திரம். நாம சிசிடிவி ஃபுட்டேஜ் கேட்டோம்னா தேர்தல் ஆணையம் நமக்கு இப்படி பதில் சொல்றாங்க, வாக்குப்பதிவுறது வந்து தனி மனித சுதந்திரம், அதை நாங்க வீடியோவா எடுத்து எல்லாருக்கும் கொடுக்க முடியாது. எப்படி பெண்கள் வந்து இந்த புர்கா போட்டுக்கிட்டு இதெல்லாம் போடுறாங்களோ அது எப்படி அவங்களுக்கு சுதந்திரமானதோ அதுபோல வாக்கு எந்திரங்கள்ல பதிவு செய்யப்படுகிற அந்த வீடியோஸும் தனி மனித சுதந்திரம் சார்ந்தது. இப்படிலாம் அளந்து விட்டார்ல ஞானேஷ்குமார். இந்திய தேர்தல் ஆணையத்தினுடைய ஆணையர் இவ்வளவு உருட்டினார்ல. இன்னைக்கு என்ன ஆகி போச்சுன்னா ஒரு அம்மா போய் சேர போட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க. பாருங்களேன் வீடியோவை.
लेडी बैठी है, इन्फ्लुएंस कर रही है, लेडी बैठी है यहाँ पे, इन्फ्लुएंस कर रही है लोगों को घड़ी को वोट देने का है। ये इलेक्शन कमीशन है, ये देखो इन्फ्लुएंस कर रही है लोगों को। ये देखो यहाँ पे देखो, यहाँ पे इन्फ्लुएंस पीपल। यहाँ पे क्यों बैठी है? इधर क्यों बैठी है यहाँ पे? बाहर निकलो, यहाँ क्यों बैठी है? वो अंदर बैठी है, उसको बाहर निकालो।
அங்க இருக்கிற மக்கள் சண்டை போட்டு அந்த அம்மாவை தூக்கி இப்படி போடுறாங்க, அதுக்கப்புறம் சேரை தூக்கி இந்த அம்மா இப்படி போடுறாங்க. அதுவரையும் உட்கார்ந்துட்டு யார் யார் என்னென்ன ஓட்டு போடுறாங்க அப்படின்றது நோட் பண்றது மட்டும் இல்ல, அசந்து மறந்தா டப்பு டப்புன்னு ஓட்டை மாத்தி போடுறாங்க. இதுல இன்னொரு வீடியோ அதிர்ச்சிகரமான வீடியோ. அது என்ன அப்படின்னா, நீங்க ஓட்டு எந்திரத்துல எதை போட்டாலும் குறிப்பிட்ட சின்னமே விழுகுது, மத்த சின்னங்கள்ல ஓட்டு விழாத மாடி ஸ்டக் ஆகி நிக்குது. இப்போ நம்ம ஊர்ல இருக்கோம், நான் அரிவாள் சுத்தியல் நட்சத்திரத்துக்கு ஓட்டு போடுறேன்னு வச்சுக்கோங்க. ஆனா இங்க பார்த்தா பாஜகவுக்கே ஓட்டு விழுந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? அது போலதான் பாருங்களேன்.
ते दाबलं, आता हे दाबा. हे एक मिनिट, हे इथे दाबा, इथे दाबा, तुम्ही इथे दाबा. दबून आलं का मॅडम? म्हणजे ही मशीन पूर्णपणे सेट झाली आहे. Listen ma'am, now don't direct me, direction नका देऊ. एक मिनिट, इथे कमलची बटन दबत आहे. हा बोला बोला. हा, इथे कमलची बटन. मी काय म्हटलं मॅडम, हे बघा, हा माझ्याजवळ आता व्हिडिओ आहे.
பாத்தீங்கல்ல, மொத்தமா விரிச்சு வச்சிருக்கிறானுங்க. எந்த சின்னத்துக்கு போட்டாலும் ஒரு சின்னத்துல விழுகிற மாதிரி. இது வழக்கம் போல செய்யறதா. ஆனாலும் இந்த உள்ளாட்சி தேர்தலையும் இந்த வேலையை செஞ்சிருக்கிறாங்க. நீங்க ஓட்டு போடும் போது கட்சி சின்னம் இருக்கக்கூடாது, ஞாபகம் இருக்குங்களா? ஓட்டு போட உள்ள போறீங்க, உங்க கையில சிலிப்பு இருக்கும், அதுல கூட கட்சி சின்னம் இருக்கக்கூடாது. பக்கத்துல அக்கத்துல தலைவர்களுடைய படம் கூட இருக்காது, எல்லாத்தையும் மறைச்சு வச்சிருப்பாங்க. தலைவருடைய சிலையை மறைச்சு வச்சிருப்பாங்க. அவங்கள பார்த்து உங்களுக்கு ஓட்டு இவங்களுக்கு தான் போடணும்னு தோணிடக்கூடாது. நீங்க சுயமா யோசிச்சு ஓட்டு போடணுன்றக்காக தேர்தல் சின்னங்கள் இருக்காது, அரசியல் கட்சிகளுக்கான சின்னங்கள் மறைக்கப்பட்டிருக்கும், தலைவர்களுடைய படங்கள், தலைவருடைய சிலைகள் எல்லாம் மறைக்கப்பட்டிருக்கும். 100 அடிக்கு அந்தாண்ட 100 மீட்டருக்கு அந்த பக்கம் தான் நீங்க நிக்க முடியும், பக்கத்துல யாருமே நிக்க முடியாது. இது யதார்த்தமான எலெக்ஷன் முறை. ஆனா இங்க என்ன பண்ணி வச்சிருக்கிறானுங்க, மும்பை எலெக்ஷன்ல, மகாராஷ்டிரா எலெக்ஷன்ல, தேர்தல் நடக்கிற களத்துக்குள்ளங்க, வாக்குச்சாவடிக்குள்ள பாஜக காரங்க உட்கார்ந்துகிட்டு யாரெல்லாம் பாஜகவினுடைய மெம்பர்ஸ், யாரெல்லாம் கேண்டிடேட்ஸ் போர்டு இப்படி வச்சுட்டு உட்கார்ந்துருக்கானுங்க. பாஜக கேண்டிடேட்ஸ் உடைய பேரை ஒரு அட்டையில நீட்டா பிரிண்ட் பண்ணி அதை குத்திட்டு உட்கார்ந்துருக்கான் உள்ள. இங்க எலெக்ஷன்றத குறைந்தபட்ச ஜனநாயகத்தோட அணுகவே இல்லைங்க இந்த எலெக்ஷன் கமிஷனும் பாஜகவும். பாருங்க,
हे बघ, मी आता सेक्टर 5च्या शाळेमध्ये आहे. हे बघा, प्रभाग क्रमांक 20 इकडे राईट साईड. कोणी सांगितलं तुम्हाला बोलता येत नाहीये का? लाईव्ह आहे इथे, प्रचाराला बसलात का तुम्ही? Facebook live. हे बघा, यांच्या पण इथे नाव आहेत. हे बघा, प्रचार करायला नाहीये पूर्ण तुम्ही यंत्र.
பாத்தீங்கல்ல, பாஜக கேண்டிடேட் பேர் எழுதி வச்சுட்டு உட்கார்ந்துருக்காங்க, மக்கள் சண்டை போடுறாங்க. அதெல்லாம் அவங்களுக்கு ஏறவே இல்லை. இன்னொன்னு விஷயம் என்னன்னா, அங்க உட்கார்ந்து இருக்கிற ஒரு தேர்தல் அதிகாரி, ஒரு லேடி, பாஜகவுடைய ஆப் கையில இருக்கு. என்ன ஆப்? யார் யாரு இல்ல அந்த ஓட்டர் லிஸ்ட் இருக்கிற ஒரு ஆப், பாஜக ஆப். அது எப்படி வைக்க முடியும்? ஓட்டர் லிஸ்ட் பாஜக ஒரு ஆப்பை உருவாக்கி, ஒரு செயலியை உருவாக்கி எப்படி அதுல போட்டு வைக்க முடியும்? இது யாரு கொடுத்த ரைட்ஸ்? அந்த ஆப்பை வச்சுட்டு இந்த அம்மா உட்கார்ந்து அதுல யார் யாரு பேர் இருக்குன்னு பார்த்துட்டு உட்கார்ந்து இருக்கு. இப்ப என்னங்க நடந்துட்டு இருக்கீங்க? எலெக்ஷன் கமிஷன் என்ன பண்ணிட்டு இருக்கு? இதுக்கு இடையில மையில பிரச்சனை. இந்தியாவுல முதல் எலெக்ஷன் நடந்த போது இந்தியாவில் இருக்கிற விஞ்ஞானிகள் அழியாத மைய கண்டுபிடிக்கிறாங்க. அந்த மைய வச்சுதான் நம்ம கையில வச்சாங்கன்னா நாம இப்படி போஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருப்போம். இந்த மைய ஒரு மாசத்துக்கு, 1.5 மாசத்துக்கு, 2 மாசத்துக்கு, அடுத்த தேர்தல் வரைக்கும் கூட எனக்கெல்லாம் அழியாம இருந்திருக்கு. ஏன்னா அடுத்த உடனே உள்ளாட்சி தேர்தல், அடுத்து ஏதாவது ஒரு தேர்தல் வரும்ல, 5 மாசம் 6 மாசம் 7 மாசத்துல, அது வரைக்கும் கூட அழியாம இருந்திருக்கு. அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கும் அந்த மைய, அவ்வளவு ஈஸியா அழிக்க முடியாது. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, அழியக்கூடிய சாதாரண மைய, மார்க்கர் பென்ல வச்சிருப்போம்ல, அந்த மைய தூக்கிட்டு வந்து விரல்ல வச்சிருக்கிறானுங்க. லேசா டெட்டால் போட்டு கழுவுனாலே சரியா போயிருது. பாருங்களேன் இந்த வீடியோவை, அந்த துடைக்கிற வீடியோ இருக்குல்லடா, அது போட்டு என்னங்க நடக்குது? எதுக்கு இந்த மையே? ஆள் மாறாட்டம் பண்ணக்கூடாது, திரும்ப திரும்ப ஓட்டு போட்டுட்டு வந்து நிக்க கூடாது, கள்ள ஓட்டை தடுக்கணும், இதுக்கு தானே மையே. ஆனா இந்த கும்பல் என்ன பண்ணுது, சாதாரண மார்க்கர் பென் மைய வச்சு விட்டுட்டு இவங்க திரும்ப திரும்ப அழிச்சிட்டு வந்து ஓட்டு போடுறாங்க. ஏற்கனவே 2024 நாடாளுமன்ற தேர்தல்ல ஒரு இளைஞன், ஒரு 20 வயசு இருக்கும் அந்த பையனுக்கு, 8 இடத்துல ஓட்டு போட்டான் ஒரே நாள்ல. இப்ப எப்படான்னு பார்த்தா இந்த மைய தான் காரணம். அழிச்சு விட்டு அவங்க பாட்டுக்கு இருக்கிறானுங்க. அப்ப இந்த நாட்டுல என்ன நடக்குதுன்றதை யோசிக்க வேண்டும் இருக்கு தோழர்களே. இதை கேட்டோம்னா தேர்தல் அதிகாரிகள் என்ன சொல்றாங்க, 2011ல இருந்து இந்த மையம் தான் பயன்படுத்துறோம். இது என்னங்க, என்ன ஜனநாயகத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கோம்? இதுல இன்னொரு பெரிய விஷயம், PADUன்னு ஒரு மிஷினை மாற்றான். இந்த வாக்குப்பதிவு எந்திரத்துல அந்த மெஷின் வந்து சேர்க்கப்படுது. இந்த வாக்குப்பதிவு எந்திரம் ஒருவேளை ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா அப்ப இந்த எந்திரத்துல இந்த வாக்குப்பதிவுல என்ன யார் யாருக்கெல்லாம் ஓட்டு போட்டோமோ அதெல்லாம் பதிஞ்சிருமா. PADUன்ற எந்திரத்துல நம்ம இங்க போட்ட வாக்குகளுடைய அந்த லிஸ்ட் அப்படியே போய் அதுல பதிவாயிட்டே இருக்கும். இங்க என்ன நடக்குதோ அதை அப்படியே பதிவு பண்ணிட்டே இருக்குமா, காப்பி பண்ணிட்டே இருக்கும். இந்த மெஷின்ல ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டா அதை நம்ம எண்ணிக்கலாம். சரி, நீ ஒரு மெஷினை கொண்டு வந்தீங்கன்னா முதல்ல என்ன பண்ணணும், அனைத்து கட்சிகளையும் கூட்டணும். நாங்க இப்படி ஒரு மெஷினை நாங்க பயன்படுத்த போறோம் தேர்தலுக்கு, இது இப்படி இயங்கும், இதுல உங்க கருத்து என்ன அப்படின்னு கேட்கணும். அப்போ அரசியல் கட்சிகள் இல்ல எங்களுக்கு இதுல நம்பிக்கை இல்ல, இதுல ஓட்டு திருடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, நீ கொண்டு வந்து வச்சிருக்கிறதுக்குள்ள நீயே போட்ட ஓட்டு அதிகமா இருந்துச்சுன்னா நாங்க அதுல ஏமாந்துருவோம், நீ ஒரு மெஷினை வச்சிருக்கேன்னு சொல்ற, 10 வாக்குச்சாவடியில இருக்கிற மெஷின் ரிப்பேர்ன்ற பேர்ல நீயே இன்புட் பண்ணி உள்ள போட்டு வச்சிருக்கிற வாக்கா இருக்கிற இந்த PADU அப்படின்ற மெஷின்ல இருக்கிற மொத்தத்தையும் எடுப்ப, அது உன்னுடைய வேலையா இருக்கும், நீ அதுல வாக்கை ஏற்கனவே திருடி போட்ட வேலையா இருக்கும், அதுல நீ என்னன்னா நீ தான் ஜெயிப்ப, இதெல்லாம் சொல்லியிருப்பாங்கல்ல. ஆனா இது வேட்பாளர்களுக்கு தெரியாது, அரசியல் கட்சிகளுக்கு தெரியாது, யாருக்குமே தெரியாது. அவங்க வாட்டு பயன்படுத்துறாங்க. ஸ்டேட்ல இருக்கக்கூடிய எலெக்ஷன் கமிஷனுக்கே தெரியாதுங்க. இதுல குறிப்பாக மும்பை மாநகராட்சி தேர்தலில் 150 மெஷின் பயன்படுத்தப்பட்டிருக்கு. எதுக்காக மும்பை மாநகராட்சி தேர்தலில் 150 மெஷின் பயன்படுத்தப்படுது? மும்பை மாநகராட்சியை கைப்பற்றணும், அதுக்காக மும்பை மாநகராட்சியில மட்டும் 150 மெஷின் பயன்படுத்துறான். அப்ப இதுக்குள்ள இருக்கிற அரசியல் என்ன? இந்த PADUன்ற இந்த மெஷினை வச்சு இவங்க போட்ட, மக்கள் போட்ட ஒரிஜினல் வாக்கெல்லாம் தூக்கிட்டு, ஏன்னா சிவசேனா கட்சி 73 இடத்துல ஜெயிச்சிருக்கு. அதாவது உத்தவ் தாக்கரேவனுடைய சிவசேனா கட்சி 73 இடத்துல ஜெயிச்சிருக்கு. இவங்க வெறும் 80 சில்லற இடத்துலதான் ஜெயிச்சிருக்கானுங்க. அது எப்படி இந்த 150 PADU என்கிற மெஷினை வச்சு ஜெயிச்சிருக்கிறானுங்க. அதுக்கப்புறம் இந்த ஏக்நாத் ஷிண்டே இருக்காரு இல்லையா, துரோகி, சிவசேனாவை பிரிச்சுட்டு போன ஒரு ஆளு, அவனோட சேர்ந்து அங்க மும்பையில மாநகராட்சியை கைப்பற்றி உட்கார்ந்து இருக்கு இந்த பீசுங்க. அப்ப புரிஞ்சுக்கோங்க, இந்த மெஷினை பத்தி யாருக்குமே தெரியல, இந்த மெஷினுடைய செயல் திட்டம் பற்றி தெரியல, இந்த இப்படி ஒரு மிஷினை பயன்படுத்த போறாங்கன்னே தெரியல. திடீர்னு வந்து ஒரு மெஷினை வச்சு உள்ளடி வேலை பார்த்து ஜெயிச்சுட்டு போறாங்க. இப்ப என்ன பண்றது இந்தியா? நீங்க வாக்கெல்லாம் செலுத்த முடியாதுங்க, உங்களுக்கு ரைட்ஸே இல்ல. இனிமேல் நான் தான் இங்க சர்வாதிகாரி, இனிமேல் தேர்தல் கிடையாது என்கிற அறிவிப்பினுடைய ஒரு பகுதி தானே இது. அப்ப இவ்வளவு உள்ளடி வேலைகள் பார்த்து ஜனநாயகத்தை படுகொலையில தள்ளி ஒட்டுமொத்த வாக்கையும் திருடி ஒட்டுமொத்த தேர்தலையே திருடி இங்க பாஜக அரசியல்ல ஜெயிச்சிட்டு இருக்கு. நாம வேடிக்கை பார்ப்போம் தோழர்களே, வேடிக்கை பார்ப்போம். சர்வாதிகாரத்தை வீழ்த்துகிற எந்த திட்டமிடலும் கையில வைக்காம நம்ம பேசிக்கிட்டே இருப்போம். அவன் வந்து எல்லா வேலையும் செஞ்சுட்டே இருப்பான். இன்னைக்கு மும்பை மாநகராட்சி, அடுத்து 2026 தமிழ்நாட்டு எலெக்ஷன், அவன் ஒன்லையும் கையில வைப்பான். அடிச்சு ஓட விடாத மக்கள் கோழைகளாக தன் இனத்தையே அடிமையாக்குவார்கள். ஞாபகம் வைங்க.